ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் வந்தால் ட்ரீட்மெண்ட் வெரி சிம்பிள். லேட்டாக வந்தாங்கன்னா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் காம்ப்ளிகேட் ஆகும். பட்
என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுப்பீங்க டாக்டர் இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ்?
இது வந்து இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்காக இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ள, அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க இது இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்கு தான் அப்படின்னா வந்து IV Thrombolysis அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் வந்து சாதாரணமாக நம்ம வந்து ஐவி கொடுக்குற மாதிரி கொடுத்தாலே எந்த இடத்துல பிரெயினில் பிளாக் ஆயிருக்கோ அந்த பிளாக் எடுத்து விட்ட மாதிரி ஆயிரும். எடுத்து விட்டோம்னா அந்த இடத்துல பிரெயின்ஸ் வந்து திருப்பி பிளட் சர்க்குலேஷன் நார்மலாகி வந்து சரி பண்ணிடலாம். சில ஹையர் சென்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வராங்க பேஷண்ட்ஸ், ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வராங்க, for example six hours eight ஹவர்ஸில் வராங்கன்னா இது வந்து இன்ட்ரா ஆர்டீரியல் த்ராம்போலைசிஸ், வெயினில் போடாமல் வந்து ஆர்டீரியலே போட்டு நம்ம த்ராம்போலைஸ் பண்ணலாம். இது வந்து after four point five hours. இன்னும் நமக்கு கேத் லேப் உள்ள ஃபெசிலிட்டிஸ் உள்ள லேப்னா அப்படின்னா டேரெக்டாக நம்ம வந்து இப்போ ஹார்ட்டுக்கு ஆன்ஜியோ பண்ணுற மாதிரி பிரெயினுக்கு ஆன்ஜியோ பண்ணும்போது எந்த இடத்துல வந்து பிளாக் இருக்கோ அந்த பிளாக்கை வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த த்ராம்பஸ்ன்னு சொல்லுவோம். த்ராம்பஸ் தான் அந்த பிளட் கிளாட் வந்து அடைச்சிருக்குது, அந்த கிளாட்டை டேரெக்டாக எடுத்துடலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பேர் Mechanical Thrombectomy. ரொம்ப லேட்டாக வந்துட்டாங்க அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் சில பேருக்கு எப்படின்னா பிரெயினில் பிளாக் ஆயிருக்குன்னா பிரெயினோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னா பிரெயின் வந்து வீங்க ஆரம்பிச்சு. So we call this as malignant stroke. அந்த மாதிரி வீக்க வந்துச்சுன்னா பிரெயினில் வந்து உள்ள முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கும், அந்த பிரெயின் ஸ்டெம்னு சொல்லுவோம். அதுலலாம் கம்ப்ரெஷன் வந்துச்சுன்னா பேஷண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைஃப் த்ரெட்டனிங் சுச்சுவேஷன் சுச்சுவேஷனாக மாறிடும். பேஷண்ட்டை வந்து இந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக என்ன ப்ரொசீஜர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பிரெயினில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஒரு பாக்ஸில் ப்ரெஷர் அதிகமாக இருக்குன்னா என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஸ்கல்லுக்குள்ளார ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா ஒரு பார்ட் ஆஃப் ஸ்கல்ல ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி அந்த ஸ்கல் எடுத்து நம்ம வந்து பேங்க் போன் பேங்க் போன் பேங்க்ல வச்சிரும். ஸோ that brain வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிரும். கொஞ்சம் வெளியில எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா உள்ளார ப்ரெஷர் குறைஞ்சிரும். ஒன்ஸ் அந்த ப்ரெஷர்லாம் செட்டில் ஆச்சுன்னா ஆஃப்டர் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் திருப்பி போன் ஃபிளாப்பை ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பேர் Decompressive Craniectomy. லேட்டாக ப்ரெசென்ட் பண்றதுல இந்த மாதிரி நெகட்டிவ் இருக்கு, but still we have treatment options for all those.